கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இன்னும் நீங்க எபிரேயர் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 6ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அதே நேரத்தில் இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு மட்டும் விசுவாசிக்கின்ற ஒரு வல்லமை இருந்தால் எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம். சில ஊழியக்காரங்க கூட சில குடும்பங்களை சொல்லுவாங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், உங்களுக்கு விசுவாசம் இல்லை, அப்படி இருந்தாலும் பத்தலை அப்படிம்பாங்க. சில குடும்பங்களில் வந்து ஆண் பிள்ளை பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்க, மறுபடியும் பெண் பிள்ளை பிறக்கும். நிறைய ஊழியக்காரங்க வந்து சொல்லுவாங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஆண் பிள்ளை தரதுக்கு தான் சித்தமாக இருந்தார். ஏன்னா இவர் தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பார், ஆனால் பிறந்தது பெண் பிள்ளை. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு அந்த விசுவாசம் போதுமான அளவு இல்லை, இருந்திருந்தால் உங்களுக்கு ஆண் பிறந்திருக்கும். இந்த மாதிரிலாம் சொல்லுகிற காரியங்கள் இருக்குது. அதுபோல் பல கூட்டங்களில் போய் கொஞ்சம் பேருக்கு சுகமாச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை ரொம்ப விரும்பி போன நிறைய பேருக்கு கிடைக்காது. அப்போ அவங்களுக்கு என்ன சொன்னால், உங்களுக்கு விசுவாசம் இல்லை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறவங்கள நிறைய பேருக்கு என்ன நினைக்க தோன்றுதுன்னா, நமக்கு மட்டும் விசுவாசம் இருந்தால் எவ்வளோ சாதிக்கலாம். இன்றைக்கி நாம் நன்றாக இல்லை, ஏன் தெரியுமா? விசுவாசம் பத்தலை. நாம் ஆசீர்வாதமாக இல்லை, ஏன் விசுவாசம் பத்தலை? நம்முடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கலை, ஏன் விசுவாசம் பத்தலை? நாம் இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரல, ஏன் விசுவாசம் பத்தலை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் விசுவாசம் என்றால் என்னங்கிறத பார்த்தீங்கன்னா, ஓஹோ இவ்வளவுதானா நினச்சிருவீங்க. ஏன் தெரியுமா? விசுவாசம் என்பது நம்ம பல்ல கடித்து கொண்டு அப்படியே உடம்பெல்லாம் முருக பிடித்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காரியம் இப்படியே நடக்கும், இப்படியே நிகழும் அப்படி நம்புறதில்ல. ஆதியாகமம் 15ஆம் அத்தியாயத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காத ஒரு சந்ததி உருவாகும் அப்படி இப்படி நிறைய காரியங்களை சொல்றார். சொன்ன பிறகு ஆபிரகாம் என்ன சொன்னாரு? ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ண. எப்படி விசுவாசம்? ஆக்சுவலாக அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லப்படுகிறன்னா, அவன் ஆமேன் என்று சொன்னானா, அப்படியே ஆக கடவுது. நீ சொல்லுகிறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம், என்ன உற்று பார்த்தா இதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆனால் நீர் சொல்லுகிறது நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன், ஏன்னா நீர் பெரியவர். அவன் சொன்னதெல்லாம் என்ன தெரியுமா? அப்படியே நடக்கட்டும் ஆண்டவரே, அப்படியே நிகழட்டும். ஏங்க, விசுவாசங்கிறது ஒரு ஆசை தாங்க. அந்த ஆசை மட்டும் போதும். அதுக்கு அப்பால வந்து இல்லை நான் நிறைவேறி ஆகும் அப்படி எனக்கு நம்ப முடியலையே, தேவையில்லை. நம்முடைய நம்பும் திறமை வந்து that is limited. ஆசை தான் இருக்கும். ஒரு பிரச்சனை நீங்கணுங்கிற ஆசை இருக்கும், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் ஆசை இருக்கும், தேவனுக்காக செயல்படணும் ஆசை இருக்கும். ஆனால் நிறைவேற்றியே தீர்வேங்கிற அளவுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்காது. அது தேவையில்லை. ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தை தான் அறிகிறார். அப்போ விசுவாசம் என்பதை குறித்து நீங்க வந்து மல்லு கட்ட வேண்டிய தேவையில்லை.
தேவன் சொன்னபடி நிகழும், அப்படி நிகழும்படியாக நான் விரும்புகிறேன். என் வாழ்விலே தேவ நோக்கம் நிறைவேறுவதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், அது நிறைவேறுவதாக. இந்த மாதிரி ஆசையை மட்டும் சொன்னா போதுங்க. ஆசையை சொல்லி அந்த ஆசை நிறைவேறுவதற்கு ஏதுவாக ஆண்டவரோடு நீங்கள் பேசி பழகி இணைந்து நடந்தால் போதும். ஆனால் இன்றைக்கு பரிதாபகரமாக இந்த விசுவாசம் நிறைய பேருக்குள்ள வந்து வெற்றி தரல. ஏன் தெரியுமா? இவங்க விசுவாசிக்கிறதெல்லாம் எதுக்கு விசுவாசிக்கிறாங்க? தேவனுக்கு ஏற்றபடி விசுவாசிக்கல. எப்பவுமே இந்த உலக வாழ்க்கைக்குரியதை விசுவாசிக்கிறாங்க. ஆண்டவர் எனக்கு நல்ல வேலையை தருவார், ஆண்டவர் எனக்கு நல்ல தொழிலை தருவார், ஆண்டவர் எனக்கு நல்ல காலேஜில் படிக்கிற வாய்ப்பை தருவார், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கொடுப்பார், ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு கட்ட வசதி கொடுப்பார், நல்ல வாகனம் தருவார், நல்ல வசதி. இப்படித்தான் எல்லாம் உலகத்திற்குள்ளே விசுவாசிக்கிறோம். முதலாவதாக விசுவாசம் என்பதை மேலான காரியத்துக்காக செயல்படுத்த வேண்டும். ஆண்டவரே, உம் சித்தப்படி நான் வாழ இயலும் என்று விசுவாசிக்கிறேன். உம்முடைய நோக்கை நிறைவேறும்படி வாழ்வதற்கு என்னை ஒப்புக் கொடுத்து அப்படி நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். இந்த ஆசையை நம்ம சொல்லணும். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என் வாழ்க்கை நிறைவேறணும், நீர் விரும்புகிற மாதிரி நம்ம வாழணும், உம்முடைய திட்டம் என்னுடைய வாழ்வில் செயல்படணும். இந்த மாதிரிங்க சொல்லி அந்த ஆசையை மட்டும் வைத்தா போதுங்க. அதுக்கு பதிலாக பயிற்சி எடுக்காதீங்க. இப்போ நிறைய பேர் அப்படிதான் சொல்லி கொடுத்து கொடுக்காங்க. நீங்கள் திரும்ப திரும்ப வாயில சொல்லிக்கிட்டே இருங்க, ஒன்றும் தேவை கிடையாது. ஆண்டவரை துதிங்க, சோத்துறீங்க, ஆண்டவரோட பேசுங்க, அது வேற விஷயம். திரும்ப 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 எனக்கு இப்படி நிகழும், இப்படி நிகழும், இப்படி நிகழும், இப்படி நிகழும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும் அப்படி சொல்லுகிறனால இல்லை. தேவன் நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். நாம் கள்ளங்கபடமற்றவர்களாக நம்முடைய உண்மையான மனதோடு ஆண்டவரிடத்தில் அந்த ஆசையை வெளிப்படுத்துகிற பொழுது ஆண்டவர் அந்த ஆசையை நிறைவேற்றுவார். விசுவாசம் என்பது நம்புகிற திறமை அல்ல, ஆண்டவர் சொன்னபடி நிகழ வேண்டும் என்கிற ஒரு ஆசை. ஆசை வெளிப்படுத்துங்கள், அதுதான் விசுவாசம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.